சொந்தம் எது சொந்தம்?
இனிமேலாவது புருஷனுக்கு தெரியாமல் எதையும் செய்யணும்னு நினைக்காதீங்கடி. அப்புறம் இப்படி தான் கஷ்டப்படணும், புரியுதா? சரி சரி, வருத்தப்பட்டு அழுதுட்டு இருந்தது போதும், போய் வேலையை பாரு. வாங்க அண்ணாச்சி, உட்காருங்க.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல அண்ணாச்சி. உங்களுக்கு உண்மையிலேயே பெரிய மனசு.
அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணாச்சி. என் வீட்டு பொம்பளை பண்ண காரியம் உங்களை இந்த அளவுக்கு அழிய வச்சிருச்சு. அதுக்கு நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். உட்காருங்க.
நீங்கள் இப்போ செஞ்சது சாதாரண உதவி இல்லை அண்ணாச்சி. இந்த விஷயம் போலீஸ் கேஸ் ஆகி என்ன அவங்க விசாரணை கூட்டிகிட்டு போயிருந்தா சாரதா தூக்கில் தொங்கியிருப்பா.
ஆ ஐயோ அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மல்லிகா, இந்த பாரு அண்ணாச்சி வந்திருக்காங்க, காப்பி எட்டு வா. அண்ணாச்சி, உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு அப்படி எதுவுமே நடக்காது. எனக்கு என்ன ஒரு வருத்தம், நம்ம இவ்வளோ தூரம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா பழகிருக்கோம், என்கிட்டயே இந்த விஷயத்தை மறைச்சிட்டிங்களே, அதைத்தான் என்னால் தாங்கிட முடியல. இன்னும் நீங்கள் என்னை அசலாக தான் நினைக்கிறீங்கள?
உங்களை நாங்கள் அப்படி நினைப்போமா அண்ணாச்சி? எங்கள் குடும்பத்துக்கு இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ உதவிகளை செஞ்சுருக்கீங்க. சும்மா சும்மா உங்களை வந்து உதவி கேட்டால் அப்புறம் என்னை பார்த்தாலே ஏதாவது உதவி கேட்க வரானோன்னு நினைக்க தோணும். உங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு தான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லலை.
இந்தாங்க அண்ணாச்சி, காபி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க அண்ணாச்சி. எல்லாம் இவ்வளோ வந்த வேணாம்.
அவங்க என்ன செய்வாங்க பாவம்.
அண்ணாச்சி, என்னை மன்னிச்சு போடுங்க. எனக்கு இப்படியெல்லாம் ஆகும்னு தெரியாதுங்க. அகிலாக்கு தாலி பிரிச்சு கோக்கும்போது நான் உங்களை பார்த்தேன். ரொம்ப கவலையா இருந்தீங்க. ஏதோ ஓடி ஆடி வேலை பார்த்ததுல வந்த கலப்புன்னு நினைச்சுக்கிட்டேன்.
வரம்மா, வரேன் அண்ணாச்சி.
மொழி, என்ன யோசிச்சுட்டு இருக்க? உனக்கு பிடிச்சது சீக்கிரம் ஆர்டர் பண்ணு. என்னையா அது ஆர்டர் பண்ண சொன்னா யோசிச்சுட்டு இருக்க? இது பாரு.
ஆ Hot revenge. Bearer, ரெண்டு ஹாட் ரிவெஞ்ச் கொண்டு வாங்க.
Yes madam.
ஹாட் ரிவெஞ்சா? என்னையா அது? ஆர்டர் பண்ண சொன்னா ரிவெஞ்ச் அது இதுன்னு பயமுறுத்துற?
சார், ஹாட் ரிவெஞ்சுன்னு புது ஐஸ்கிரீம் ஐட்டம் ஒன்று வந்திருக்கு சார். ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
பேரர், ஐஸ்கிரீமை கொஞ்சம்.
சீக்கிரம் கொண்டு வந்துடுறேன்.
ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக கொண்டாங்க.
Okay sir.
மொழி, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த மூட்லேயே என் மனசில் இருக்கிறத சொல்லிடலான்னு நினைக்கிறேன். சொல்லிடவா?
அறுக்காதடா, சீக்கிரம் சொல்லி தொலை.
I love you.
என்னது?
புரியல? நான் உன்னை விரும்புகிறேன்.
சாரி சத்யா, உன் மனசுல அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு அதை அழிச்சிடு. இங்க பாரு, நான் எல்லார்கிட்டயும் பழகிட்டு இருக்க மாதிரி தான் உன்னோடையும் பழகினேன், பழகிட்டு இருக்கேன். அதை நீ காதல்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா அது உன்னுடைய தப்பு.
அப்போ இவ்வளோலாம் என்கிட்ட பழகினதெல்லாம் சுத்த ஹம்பக்கா?
டேய், முட்டாள் மாதிரி பேசாத. ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வேற, காதலுங்கிறது வேற. இது ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. முதல்ல அதை நீ புரிஞ்சுக்கோ. இப்பயும் சொல்றேன், நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். இதுக்கு மேல நீ காதல் கத்திரிக்காயின்ட்டெல்லாம் எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல, சொல்லவும் தோணல.
மொழி, உண்மையை சொல்ல போனா உன்னை காதலிக்க ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. மனசுக்குள்ள சீக்கிரமா வந்த காதலை லேட்டா சொல்லிட்டோமோன்னு வருத்தமா இருக்கு. கடைசியா கேட்குற மொழி, உண்மையாவே என்னை பிடிக்கலையா உனக்கு?
முதல்ல ஐஸ்கிரீம் சாப்பிடு.
நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லல.
சத்யா, உன் லைஃப் ஸ்டைல் வேற. லைஃப்ல கஷ்டம்னா என்னன்னு தெரியாம நீ ஜாலியாக சுத்திக்கிட்டு இருக்க. பட் எனக்கு அப்படி இல்லை. நிறைய கடமைகள் இருக்கு. அதை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்கு. மனசுல சுமைகளை வச்சுக்கிட்டு எப்படிடா காதலை பத்தி நினைக்க முடியும்?
காதலை வெறுக்கிற அளவுக்கு அப்படி என்ன பொறுப்பு பொறுப்புன்னு ஒரேடியா மிரட்டுற? என்கிட்ட சொல்லக்கூடாதா?
நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு புரியுது சத்யா. என்னோட பேரண்ட்ஸ் எனக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. சிவசங்கரன் பிள்ளையோட பெரிய பங்களால இருக்கேன். எனக்கு என்ன பிரச்சனைன்னு தானே கேட்குறேன். ம், ஒரு சில பிரச்சனைய வெளியில சொல்ல முடியும், சிலதை சொல்ல முடியாது. என்னோட பிரச்சனையும் அது மாதிரி தான். அது பர்சனல். இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காத சத்யா, ப்ளீஸ்.
ஏய்யா, குடிக்கிறது சாராயம், மேல பூசிக்கிட்டு சந்தனமா? சென்ட் போட்டுக்கிட்டு எங்கேயா கிளம்புற?
ஏ, உன்ன மாதிரி பிச்சைக்கார கோலத்துல இருக்க சொல்றியா என்ன?
ஆமாய்யா, இப்போ உன் கண்ணுக்கு நான் பிச்சைக்காரியா தான் திருவேன். ஏன் புதுசா எவ்வளையாவது பாத்துட்டியா?
ஏய், நான் சேத்துப்பட்டி மைனரி, என் பரம்பரையே அப்படித்தான். எங்க அப்பனுக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமில்ல? அதுல பாதி எனக்கு இல்லைன்னா எப்படி? என் பரம்பரைக்கே கேவலம். தோப்புல புதுசா ஒரு பூ பூத்திருக்கான், அந்த பூவை பார்க்க போறேன்.
அட பாவி, நீ செய்யறதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? நல்லா இருக்கிற குடும்பத்தெல்லாம் ஏன் எப்படி கெடுக்கிற? உன்னை கட்டிக்கிட்டு நான் படுற கஷ்டம் போறாதா?
என்னது கட்டிக்கிட்டியா? கூட ஓடி வந்தவன் சொல்லுடி.
ஆமாய்யா, நான் ஓடி வந்தவதான். என் குடிய கெடுத்து என்னை கூட்டிட்டு வந்தவனே நீ தானே. நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
வாடி. துணி மூட்டைக்காரனை விட எந்த விதத்துலடி நான் குறைஞ்சு போயிட்டேன்? அவன் கொடுமைப்படுத்தினா தாண்டி நீ என்கிட்ட ஓடி வந்த. அவன் உன்னை கொடுமைப்படுத்தினான், ஆனா நான் உன்னை பதுமை போல வச்சிருந்தேன். எனக்கே நீ அறிவுரை சொல்றியா? ஓடுகாலி நாயே. இதோ பார், அந்த துணி மூட்டைக்காரங்கிட்ட நடந்துக்கிற மாதிரி என்கிட்ட நடந்துகிட்ட அவளே உன்னை வறுத்து எடுத்துடுவேன். நான் எங்க வேணாலும் போவேன், எப்படி வேணாலும் வருவேன். நீ யார் என் பொண்டாட்டி அடி அதை கேட்கறதுக்கு? அந்த சிவசங்கரங்கிட்ட இருந்து ஓடி வந்தவதானடி நீ. நாளைக்கு என்கிட்ட இருந்து ஓடி போக மாட்டேன்னு என்னடி நிச்சயம்? அந்த துணி மூட்டைக்காரங்கிட்ட நடந்துக்கிற மாதிரி என்கிட்ட நடந்துகிட்ட அவளே உன்னை வறுத்து எடுத்துடுவேன். நான் எங்க வேணாலும் போவேன், எப்படி வேணாலும் வருவேன். நீ யார் என் பொண்டாட்டி அடி அதை கேட்கறதுக்கு? அந்த சிவசங்கரங்கிட்ட இருந்து ஓடி வந்தவதானடி நீ. நாளைக்கு என்கிட்ட இருந்து ஓடி போக மாட்டேன்னு என்னடி நிச்சயம்? இந்த பார், என்கிட்ட இப்ப மாட்டிருக்கிறது ஒரு சின்ன பொண்ணு, வசதியான பொண்ணு. உன்ன மாதிரி அன்னக்காவடி இல்ல அவ. அது என்னமோ தெரியலடி, என் ராசி எப்படி பல பொண்ணுகள் என்கிட்ட வந்து மாட்டுது.
இன்னொரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
நீ என்னடி அனுமதிக்கிறது? இதே மாதிரி பேசிக்கிட்டே இருந்த உன்னையும் குழந்தையும் பொசுக்கி சாவடிச்சிடுவேன், ஜாக்கிரதை.
அம்மா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, நம்ம இங்கே இருக்க வேண்டாமா.
இல்லம்மா, எல்லாம் என் தலைவிதி. மனசுக்கு பிடிச்சாலும் பிடிக்கிறதுனாலும் எந்த கொடுமையா இருந்தாலும் தாங்கிக்கிட்டு ஒருத்தனோடவே வாழ்ந்திருக்கணும்.
அம்மா, எனக்கு இன்னொரு அப்பா இருக்காங்களாம்மா?
அம்மாடி ராசாத்தி, என் வாழ்க்கையே ரொம்ப கொடுமையானது. அதை மட்டும் கேட்காதம்மா. இங்க பாருமா, அம்மா உயிரோடு இருக்குது உனக்காக மட்டும்தான். நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. உன்னை அம்மா வேற இடத்துல வச்சு படிக்க வைக்கிற. நீ இங்க இருந்தா உன் உயிருக்கே ஆபத்துமா.
அம்மா, எனக்கு இன்னொரு அப்பா இருக்கான்னு சொன்னீங்களாம்மா, அவங்களும் இது மாதிரி தான் கொடுமைப்படுத்துவாங்களாம்மா?
ஆமாண்டி, ஆமா ஆமா.
ஐயா, நான் சப் இன்ஸ்பெக்டர் ஐயாவை கொஞ்சம் பார்க்கணும் ஐயா.
எதுக்கு?
அதாங்க மீனாட்சின்றவங்க.
ஓ, உள்ளதான்.
தமிழரசி, இங்கேயே உட்காருமா.
அங்கிள், எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்களா அங்கிள்?
ஆமாம்மா, நான் இன்ஸ்பெக்டர் ஐயாட்ட போய் கேட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேம்மா. இங்கேயே உட்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
என்னய்யா என்னய்யா வேணும் உனக்கு?
ஐயா, எங்கள் லாக்கப்பில் இருக்கிற மீனாட்சியை கொஞ்சம் பார்க்கணும் ஐயா.
யார் அது மீனாட்சி?
அதான் சார், புருஷன் அருவாமனையில் வெட்டிட்டு உள்ளே வந்திருக்காள், அவ பேர் தான் சார் மீனாட்சி.
ஓ, அந்த கேஸா? ஆமாம், நீ எதுக்கு அவளை பார்க்கணும்?
ஐயா, அந்த அம்மாவோட பக்கத்து வீட்டுக்காரன் ஐயா நான். அவள் குழந்தை குறப்ப என்கிட்ட தான் இருக்குது. அது விஷயமா தான் ஐயா பார்த்து பேசணும்.
சரி சரி, பார்த்து சீக்கிரமாக பேசிட்டு போ. என்னய்யா கூப்பிட்டு போயா.
சரி சார்.
வரேன்.
ஆ மீனாட்சி, மீனாட்சி.
என்னம்மா மீனாட்சி அவசரப்பட்டுட்டியே?
நானும் பொம்பளை தானே, எத்தனை நாளைக்கு தான் பொறுத்துக்குவேன்? ஒரு நாளா, ரெண்டு நாளா, வருஷ கணக்குல ராத்திரில தண்ணியை போட்டுட்டு வந்து அடிக்கிறது, உதைக்கிறது, அதையெல்லாம் கூட நான் தாங்கிக்கிட்டேன். ஆனா நான் இருக்கும்போதே வீட்டுக்கு இன்னொரு பொம்பளைய கூட்டிட்டு வந்து அவளை பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன அவமானப்படுத்துறது, இதையெல்லாம் எந்த பொம்பளை தானே தாங்கிக்குவா? அதனாலதான் கோபத்துல அருவாமனையை தூக்கி வீசிட்டேன்.
கோபத்தில் பண்ணது உண்மைதாம்மா. அது இப்போ கொலைகேசாலாம் ஆயிடுச்சு. அதுக்கு உனக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா?
என்ன தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்லன்னு அதை ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன். இத இந்த கேஸுக்காக கிடைச்ச தண்டனையா நான் நினைக்கல. என் புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு அந்த ஆள் கூட ஓடி வந்ததுக்கு கிடைச்ச தண்டனையா நான் நினைச்சுக்கிறேன். அதுக்காக எனக்கு எவ்வளவு தண்டனை கொடுத்தாலும் தகோன்னே தகோ.
உனக்கு தண்டனை கிடைச்சதும் உன் பொண்ணு தமிழரசியோட நிலைமை என்ன ஆகிறது மீனாட்சி?
அதுக்கு தான் நான் ஏற்கனவே அற்புத டீச்சர்கிட்ட பேசி வச்சிருக்கேன். அண்ணா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பணம் கொடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, அதை வச்சு தமிழரசிய ஹாஸ்டல்ல சேர்த்துருங்கண்ணே. என் வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு. தமிழரசியாவது நல்லா இருக்கட்டும், எனக்காக இந்த உதவி செய்யுங்கண்ணே.
பேச கிளம்புங்க, டைம் ஆச்சு. சரி மீனாட்சி, நான் கிளம்புறேன். தமிழரசி என்னோட தான் கூட்டின்னு வந்து வச்சிருக்கேன். அவளை நீ பார்க்குறியா?
வேண்டாண்டே, இந்த கோலத்துல அவளை நான் பார்க்க விரும்பல. அந்த தைரியமும் எனக்கு இல்லைன்னு.
சரி சரி, வா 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 வா. அப்போ நான் வரேம்மா.
என்னம்மா என்னாச்சு?
தமிழரசி கட்டையால் மண்டையில் அடிச்சிட்டா டீச்சர்.
நான் விசாரிக்கிறேன், நீங்களாம் போங்க. இங்க வா. ஏன் அவளை அடிச்ச?
புக்கில் இருந்த நூறுரூபாவை நான் தான் எடுத்தேன்னு திருட்டுப்பட்ட கட்டுறா டீச்சர். நான் என்ன திருடியா? அதனால தான் டீச்சர் அவளை அடித்தேன். நான் என்ன திருடியா டீச்சர்?
திருடியா இருந்தாலும் பரவாயில்ல, நீ கொலகாரிக்கு பிறந்தவ தானே, அதான் அப்படி போட்டு அடிச்சிருக்க.
இல்லை டீச்சர், நான் திருடவே இல்லை டீச்சர். என்னை நம்புங்க டீச்சர், ப்ளீஸ்.
திருடினதும் இல்லாம பொய் வேற சொல்றியா? உன்னை என்ன பண்றேன் பாரு. ஐயா உண்மையை சொல்லு, இல்ல சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன், சொல்லு. ஐயா நெருப்புல இருந்து அந்த கம்பி எடுத்துட்டு வாங்க. இப்பயாவது உண்மையை சொல்லு, இல்ல சூடு வச்சிருவேன். குழந்தைங்க பொய் சொன்னா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல.
இல்லை டீச்சர், நான் திருடவே இல்லை டீச்சர்.
நீலாம் வாயில கேட்டா உண்மையை சொல்ல மாட்டேன். கொலகாரிக்கு பிறந்தவ தானே, உன் புத்தி அப்படிதான் இருக்கும். கொண்டாயா, சீக்கிரம் கொண்டா. நீட்டடி கைய, நீட்டடி கைய.
ஆ,
இந்தாயா. என்னடி கையை பார்த்துட்டு அழுதுட்டு இருக்க? போடி உள்ள போ.
Teacher teacher teacher.
என்னம்மா?
என்னோட நூறு ரூபாய் கிடைச்சிச்சு டீச்சர். இந்த புக்கில் தான் வச்சிருந்தேன். தப்பி தவறி அவ எடுத்துட்டான்னு பொய் சொல்லிட்டேன் டீச்சர். Sorry teacher.
இப்போ உங்களுக்கு திருப்தி தானே டீச்சர்? இன்னும் திருப்தி இல்லைன்னா இந்த கையிலையும் சூடு போடுங்க. செய்யாத தப்புக்கு சூடு வச்சிங்களே, இப்போ எப்படி எடுப்பீங்க டீச்சர்?
சாரிம்மா, I am really sorry.
மொழி, மொழி, என்ன மொழி இது? ஐஸ்கிரீம் சாப்பிடாம அப்படியே வச்சிருக்க?
எனக்கு எனக்கு மனசு சரியில்லை. வா சத்யா போலாம்.
போலாம்.
பில்லு பே பண்ணிட்டியா?
ம், அப்பயே பண்ணிட்டேன்.
குட், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குது கௌரி. உங்கள் முகத்துலேயும் ஒரு தெளிவு வந்திருக்கு.
நம்பிக்கை தான் டாக்டர் காரணம். உங்களோட ட்ரீட்மெண்ட்டும் அகிலாவோட அன்பான வார்த்தையும் தான் எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு. அதான் டாக்டர் முகத்தில் ஒரு தெளிவு.
Very good. நீங்கள் வேணால் நிற்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் கௌரி.
டாக்டர், எக்ஸசைஸ் பண்ணுற வலியை என்னால் தாங்க முடியல. நான் எப்படி டாக்டர் எழுந்து? கஷ்டம் டாக்டர்.
நோனோ, இப்போ தானே சொன்னீங்க எழுந்து நடக்கிறேன்னு. நம்பிக்கை இழக்கக்கூடாது கௌரி, எழுந்து ட்ரை பண்ணுங்க.
பயப்படாதீங்க, முயற்சி பண்ணுங்க. டாக்டர் இருக்காருல்ல. ஆ, மெதுவா எழுந்துறீங்க, முடியும்.
வேண்டாம்.
அப்படிதான் அப்படிதான் ட்ரை ட்ரை பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் ஆகாது. மூணு மாசமா பெட்லேயே இருந்திருக்கீங்கல்ல, அப்படிதான்.
ஐயோ முடியாது.
ஆ அப்படிதான், வாங்க. ஆ எழுந்துருங்க கொஞ்சம்.
I'll do it. I'll do it.
ஆ ஆ அப்படிதான். ஆ கரெக்டு. ஆ ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ். ஆ சரிங்களா, பிடிச்சிக்கோமா. ஆ ஆ எழுந்துரு, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. Yes, great, very good, very good. Ah hold it Akila. ஆ பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல, விட்டுருமா, விட்டு நிற்கட்டும்,
ஐயோ டாக்டர்,
விட்டுருமா Akila, no problem. Very good, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா, பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
டாக்டர் கொஞ்சம் எப்படி வாங்க.
வலிக்குது.
இப்போ ம் கமான் கௌரி ப்ளீஸ். ஆ கொஞ்சம் ஒன்று
I'll try.
இல்ல இல்ல,
மெதுவாம்மா. ம் good, just few second.
I'll do this time.
Ah correct.
Oh
இப்படி
Yes yes, just பயப்படாத.
இப்படி படுக்க வைங்க.
ம் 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 சும்மா ஒன்றும் இல்லை. ஆ அவ்வளோதான். குட்,
இல்ல இல்ல,
பார்த்துமா. ம் மெதுவா மெதுவா சாஞ்சிக்க.
அவ்வளோதான்,
கரெக்ட். ஆ குட் குட் குட்.
டாக்டர், கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், சரியாயிடும்.
வாங்க டாக்டர், உட்காருங்க. டாக்டர், கௌரி சங்கர் கிட்ட கொஞ்சமாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா?
நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது மேடம். Remarkable improvement. நான் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் தெரியுதுங்க. உங்கள் கௌரி சங்கர் கூடிய சீக்கிரத்தில் பூர்ண குணம் அடைஞ்சிருவார். இந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்குதுன்னா அதுக்கு நீங்கள் உங்கள் மருமக அகிலாவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நான் என்ன
அகிலா, டாக்டர் சொன்னதை கேட்டில்ல? கௌரி ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதாம்மா. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. அவன் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கான்னா அதுக்கு உனக்குத்தாம்மா நாங்கள்லாம் நன்றி சொல்லணும்.
நான் என்ன மாமா செஞ்சுட்டேன்? டாக்டரோட ட்ரீட்மெண்ட்டும் அவரோட நம்பிக்கையும் தான் இதுக்கெல்லாம் காரணம்.
இத்தனை மாசமா பெட்லேயே இருந்த கௌரி சங்கர் கூடிய சீக்கிரத்தில் எழுந்து இந்த வீட்டில் நடமாட போறார். அவர் நல்லபடியாக ஆகணும்னு ஆண்டவனை வேண்டிக்கங்க. நான் வரேன் சார்.
டாக்டர் ஒரு நிமிஷம். நேற்று சன் டிவியில் தன்வந்திரி கே கே வாரியாரோட பேட்டி பார்த்தேன். அவர் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் பற்றி ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தாரு. நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட்டை இவருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
இதில் நான் அனுமதிக்க என்னமா இருக்கு? ஆயுர்வேதத்துலேயும் நல்ல மெடிசின்ஸ்லாம் இருக்குங்கிறது உண்மைதாம்மா.
அப்போ அதையும் ட்ரை பண்ணலாங்கிறல டாக்டர்?
நம்பிக்கை தான் சார் முக்கியம். எந்த ட்ரீட்மெண்ட்டாக இருந்தால் என்ன, நோயாளி குணமாகணும். நீங்கள் தாராளமாக தன்வந்திரி கிட்ட அழைச்சிட்டு போங்க சார்.
ஆயுர்வேதிக் ட்ரை பண்றதுனால கௌரி சங்கருடைய ஹெல்த்துக்கு எந்த ப்ராப்ளமும் வராதே?
எந்த ப்ராப்ளமும் வராது. ஆயுர்வேதிக் ட்ரை பண்ணலாம்னு அகிலாமா நினைக்கிறாங்கன்னா அதுக்கும் அவங்க நல்ல மனசு தான் காரணம்.
அது எப்படி டாக்டர், ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது இன்னொரு மெடிசன் சேர்க்க முடியுமா?
என்ன ஜானகினி, அதான் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லிட்டார்ல. டாக்டர், நான் தன்வந்திரி போய் பார்க்க சொல்கிறேன் டாக்டர்.
பாருங்க சார், நான் வரட்டுங்களா?
ரொம்ப thanks doctor. ஏம்மா அகிலா, அந்த தன்வந்திரி டாக்டர் எங்கே போய் பார்க்கணும்?
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.